TNPSC Group 4 தேர்வை இலக்காக வைத்து படித்துக் கொண்டிருக்கும் போட்டித் தேர்வாளர்களே, இன்னும் தேர்வுக்கு 100 நாட்கள் மட்டுமே உள்ளன. Group 4 தேர்வுக்கான உங்கள் தயாரிப்பில் நீங்கள் உங்களை பரிசோதித்துக் கொள்ளும் நேரம் நெருங்கிவிட்டது. போட்டித் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் காலகட்டத்தில் சில கேள்விகளை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வது முக்கியம். Group 4 தேர்வுக்கான சிலபஸ் பாடத்திட்டத்தை எந்த அளவு இப்பொழுது நீங்கள் படித்து முடித்திருக்கிறீர்கள்? தேர்வுக்காக மிக குறைவாக இருக்கக்கூடிய 100 நாட்களில் உங்களால் மீதமிருக்கும் பாடத்திட்டத்தையும் படித்து முழுவதுமாக ரிவிஷன் செய்து தயார் நிலையில் இருக்கக்கூடிய அளவிற்கு இப்பொழுது நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேர்வுக்கு தயாராகும் காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதி கொண்டிருப்பது மிக முக்கியம். அப்படி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் எழுதி கொண்டிருந்தால் அதில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் 90% கேள்விகளை சரியாக எழுதும் அளவிற்கு நீங்கள் இப்பொழுது இருக்கிறீர்களா? தினசரி உங்களுடைய படிக்கும் நேரம் குறைந்தபட்சம் 8 மணி நேரம் உள்ளதா? இதுவரை நீங்கள் படித்த பாடங்கள் எல்லாம் எதுவும் சந்தேகத்திற்கு இடமின்றி மறதியோ குழப்பமோ இல்லாமல் தெளிவான முறையில் படித்து வைத்துள்ளீர்களா? TNPSC கொண்டு வந்துள்ள புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்ப கணித பகுதிகளை கணிதத்தில் 25 கேள்வியிலிருந்து முழு மதிப்பெண்கள் எடுக்கும் அளவிற்கு கணித பாடப்பகுதிகள் அனைத்திலும் நீங்கள் தயார் நிலையில் உள்ளீர்களா? நடப்பு நிகழ்வுகளை Group 4 தேர்வுக்கு முன்பு உள்ள காலகட்டத்தில் குறைந்தபட்சம் 6 மாதங்களிலிருந்து ஒரு வருடம் வரை இலக்காக வைத்து படித்து முடித்து விட்டீர்களா? Group 4 தேர்வில் ஒருவரின் வெற்றி தோல்வியை முடிவு செய்யும் பொழுது தமிழ் என்ற பகுதியிலிருந்து தற்பொழுது நீங்கள் எந்த அளவு பாடத்திட்டத்தை படித்து முடித்திருக்கிறீர்கள்? பொது தமிழ் எந்த அளவு ஒருவரின் வெற்றியை முடிவு செய்கிறதோ அதே போல பொது அறிவு என்ற பாடமே ஒருவரின் பணியிடத்தை உறுதி செய்யும் அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. பொது அறிவு பகுதியில் எடுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்களும் மிக முக்கியம். இதில் தற்போது நீங்கள் எந்த அளவு சிலபஸை படித்து வைத்திருக்கிறீர்கள்? பள்ளி பாட புத்தகங்களை தாண்டி உங்களுடைய தேர்வு தயாரிப்பில் உங்களை இன்னும் மேம்படுத்தப்பட்டதாக மாற்றிக்கொள்ள பட்டப்படிப்பு தரத்திலான புத்தகங்களிலிருந்து படித்துக் கொள்வது, அதுபோக இணையதளம் சார்ந்து தேர்வுக்கு பயன்படும் குறிப்புகளாக எடுத்து வைத்துக் கொள்வது என்று பள்ளி பாட புத்தகம் தாண்டிய உங்கள் தயாரிப்பு எந்த அளவு இருக்கிறது? TNPSC வகுப்புகளில் கலந்து கொள்வது, படிக்கும் பாடங்களில் நோட்ஸ் எடுப்பது, படித்த பகுதிகளில் நண்பர்களுடன் டிஸ்கஷன் செய்வது, மிக முக்கியமாக ரிவிஷன் செய்வது, நடப்பு நிகழ்வுகள் மற்றும் தினசரி செய்தித்தாள் படிக்கும் பழக்கம், Group 4 சிலபஸில் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் டெஸ்ட் எழுதுவது என்று இது அனைத்தும் தொடர்ச்சியாக உங்களது தயாரிப்பில் இருக்கிறதா? மேலே சொன்ன அனைத்தையும் நீங்கள் சரியான முறையில் செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் நீங்கள் Group 4 தேர்வில் உங்களுக்கான வெற்றியை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். மேலே குறிப்பிட்டு TNPSC தேர்வுக்கான வெற்றி பெறும் வழிமுறைகளில் நீங்கள் எதை தவறவிட்டாலும் உடனடியாக உங்கள் தேர்வு தயாரிப்பை இனி சொல்வது போல் சரி செய்து கொள்ளுங்கள். முதலில் போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் எந்த அளவு பாடங்களை நீங்கள் படித்துள்ளீர்கள் அல்லது இனி எந்த அளவு பகுதிகளை படிக்க வேண்டும் என்பதை முழுமையாக செல்ஃப் அனலைசிஸ் செய்து Group 4 தேர்வை முழு சிலபஸை கவர் செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு உங்கள் தேர்வு தயாரிப்புக்கான அட்டவணையை நீங்களே தயார் செய்து கொண்டு படிக்க தொடங்குங்கள். இலக்கும் செயல் திட்டமும் இல்லாத எந்த செயலும் வெற்றி பெறாது. எனவே மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் தினசரி உங்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தை எந்த பாடப்பகுதிகளை படிக்க வேண்டும் என்ற வரக்கூடிய 100 நாட்களுக்குமான செயல் திட்டத்தை நீங்கள் போட்டுக்கொண்டு படித்தால் மட்டுமே சிலபஸ் கவர் செய்ய முடியும். தினசரி உங்கள் தயாரிப்பில் பொது தமிழ், கணிதம், நடப்பு நிகழ்வுகள், பொது அறிவு, 4 பகுதிகளையும் பிரித்து படிக்கும் அளவிற்கான நேரத்தை வகுத்துக் கொள்ளுங்கள். மிக மிக முக்கியமாக நீங்கள் படிக்கும் ஒவ்வொரு பாடத்தையும் அல்லது அதற்கு முன்பு படித்த பாடங்களையும் உங்கள் தினசரி திருப்புதல் ரிவிஷன் செய்ய குறைந்தபட்சம் 1 மணியிலிருந்து 2 மணி நேரம் ஒதுக்குங்கள். ரிவிஷன் என்ற பழக்கத்தை தினசரி உங்கள் தேர்வுக்கான தயாரிப்புகளில் கொண்டு வாருங்கள். கணித பாடத்தில் 25 கேள்விகளுக்கு 25 கேள்விகள் எடுப்பது என்பது சாத்தியமே. TNPSC போட்டித் தேர்வின் பழைய கேள்வித்தாள்களில் உள்ள கணித பகுதியின் அனைத்து மாடல்களையும் தினசரி அதை பயிற்சி கணக்கு என்ற அடிப்படையில் நீங்கள் பயிற்சி செய்தே ஆக வேண்டும். நடப்பு நிகழ்வுகள் என்பது இன்றைய அனைத்து தேர்வுகளிலும் தவிர்க்க முடியாத மற்றும் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். அதற்கு தரமான ஒரு தினசரி செய்தித்தாளையும் அதுபோக ஒவ்வொரு மாதமும் முழுமையாக வரக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் தொகுப்பையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து குறிப்புகளுடன் படித்து தயார் செய்து வைத்துக் கொள்வது என்பது மிக மிக அவசியம். பொது அறிவு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களும் மிக முக்கியமானவைதான். புவியியல், பொருளாதாரம், அறிவியல், இந்திய அரசியல் அமைப்பு, வரலாறு, இந்திய தேசிய போராட்டம் என்று அனைத்து பகுதிகளுக்கும் சமச்சீரான முக்கியத்துவத்தை கொடுத்து நீங்கள் படித்தே ஆக வேண்டும். இதில் உங்களுக்கு பிடித்த பாடம், பிடிக்காத பாடம், கடினமான பகுதி, சுலபமான பகுதி என்ற எந்த வித்தியாசமும் கிடையாது. Not weak, not strong. All subjects are balanced for your study preparation. தேர்வுக்கான குறைந்த நாட்களே இருப்பதால் படிக்கும் பகுதியில் நீங்கள் குறிப்பெடுக்க விரும்பினால் உங்களுக்கான நேரம் அதிகம் இருப்பின் மட்டும் குறிப்புகளை தயார் செய்யுங்கள். அல்லது நீங்கள் படிக்கும் புத்தகத்திலேயே அதற்கான பகுதிகளை மார்க் செய்து வைத்துக்கொண்டு புத்தகத்தையே தெளிவாக படிக்கும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள்ளுங்கள். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் ஒவ்வொரு வாரமும் எழுதும் டெஸ்ட் பேட்சில் உங்களது மதிப்பெண்கள் குறைந்தாலோ அல்லது கேள்விகளை நீங்கள் தவறாக எழுதும் பொழுது அதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை உடனடியாக சரி செய்ய முயலுங்கள். உதாரணமாக படித்ததை தேர்வு நேரத்தில் மறப்பது, படித்த பகுதி கேள்வியை ஒரு கடினத்தன்மையாக மாற்றும் பொழுது அதற்கான பதிலை தெரிந்திருந்தும் சரியாக குறிப்பதற்கு தடுமாறுவது, இது போன்ற காரணங்களை கண்டறிந்து உடனடியாக அதை சரி செய்யுங்கள். அதே போல நீங்கள் எழுதும் ஒவ்வொரு வார டெஸ்ட் பேட்சிலும் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நேரம் மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். குரூப் 4 தேர்வுக்கு 3 மணி நேரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும், அதாவது 180 நிமிடங்கள். ஆனால் நீங்கள் அதில் எழுத வேண்டிய கேள்விகள் 200. சராசரியாக ஒரு கேள்விக்கு 1 நிமிடம், அதாவது 60 வினாடிகள் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட 180 கேள்விகளுக்கு மட்டுமே TNPSC உங்களுக்கு நேரம் தருகிறது. மீதம் இருக்கக்கூடிய 20 கேள்விகளுக்கு நேரம் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். அப்படி என்றால் நீங்கள் 200 கேள்வியும் சரியாக கையாள வேண்டும் என்றால் சராசரியாக ஒரு கேள்விக்கு நீங்கள் 40 வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் அந்த 40 வினாடிகளில் ஒரு கேள்வியை படிக்க வேண்டும், படித்த கேள்வியை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொண்ட கேள்வியில் விடை எது என்பதை முடிவு செய்ய வேண்டும், முடிவு செய்த விடையை குறிக்க வேண்டும். இவை அனைத்தும் 40 வினாடிகளில் நடக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் விரைந்து பதிலளிக்கக்கூடிய அளவிற்கு திறமையாகவும் உங்கள் தகுதியும் தயார் செய்து கொண்டு தேர்வுக்கு சென்றால் மட்டுமே 200 கேள்விகளையும் நீங்கள் எந்தவித பதட்டமும் இல்லாமல் கையாள முடியும். கடினமான கணிதமாக இருக்கலாம், புரிந்து கொள்ள தாமதப்படுத்தும் அறிவியலாக இருக்கலாம், ஒரு முறைக்கு இருமுறை பதிலளிக்கக்கூடிய அரசியல் அமைப்பின் சட்ட பிரிவுகள் பற்றிய கேள்விகளாக இருக்கலாம், ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்த நடப்பு நிகழ்வுகளாக இருக்கலாம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாற்று சம்பவங்களாக இருக்கலாம், இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கிய பங்காற்றிய ஒரு சுதந்திர போராட்ட தலைவரின் போராட்டம் குறித்தும் கேள்வியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கேள்வி கூற்று, காரணம், நேரடி பொருத்துக, சரியா தவறா, இணையை தேர்ந்தெடு என்று எந்த வடிவில் இருந்தாலும் உங்களுடைய தேர்வு தயாரிப்பிற்கு அந்த 3 மணி நேரத்தில் சவால் விடுவது போலத்தான் TNPSC கேள்விகளை கட்டமைத்திருக்கும். அப்பொழுது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், குரூப் 4 தேர்வுக்கு நீங்கள் செல்லும் பொழுது தேர்வு அன்று உங்கள் தேர்வுக்கான தயாரிப்பு எந்த அளவு இருக்க வேண்டும் என்று. இது போக 2 விஷயங்களில் தேர்வுக்கான காலத்தில் நீங்கள் உறுதியாக இருங்கள். உங்களுடைய நேரத்தை வீண்படுத்த மாட்டேன் என்றும், தேர்வுக்கான தயாரிப்பு காலத்தில் எந்தவித சமரசமும் இல்லாமல் வெற்றி ஒன்றையே இலக்காக வைத்து அதற்காக செயல்படுவீர்கள் என்றும், இந்த தேர்வு ஒன்றும் கடினமானது அல்ல, நிச்சயமாக இதில் உங்களால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையும், 100% வரக்கூடிய இந்த குரூப் 4 தேர்விலேயே வெற்றி பெற்று பணியிடத்திற்கு சென்று விடுவேன் என்ற ஆழமான உறுதியும் உங்கள் மனதிற்குள் ஒரு சபதமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலே சொன்ன அனைத்து வழிமுறைகளும் குரூப் 4 தேர்வுக்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு தயாராக இருந்தாலும் இந்த அடிப்படை விஷயங்கள் உங்கள் வெற்றிக்கு உதவும். இது எல்லாவற்றிற்கும் மேல் ஒரு இலக்கை நோக்கி நாம் செல்லும் பொழுது அதில் தடைகளும் இடையூறுகளும் நம்மை சுற்றி இருப்பவர்களாகவும் அல்லது இயற்கையாகவும் வருவது என்பது சகஜம். அது எதற்கும் மனதளவில் சோர்ந்து போகாமல் உங்களால் முடியும் என்ற தன்னம்பிக்கையை ஆழமாக வையுங்கள். விடாமுயற்சி என்ற ஒன்றையே தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். எத்தகைய கடினமான உழைப்பாக இருந்தாலும் அதை புத்திசாலித்தனத்துடன் செய்யும் ஸ்மார்ட் ஒர்க் என்பது போல் செயல்படுங்கள். பிறகு என்ன, இது எல்லாம் ஒருங்கிணைத்து வழிநடத்தி தேர்வுக்காக மாணவர்களை தயார் செய்து கொண்டும் அதுவும் எந்த கட்டணமும் இல்லாமல் திருப்பூர் கலைமகள் பள்ளியில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அதுபோக உங்கள் ஃபர்ஸ்ட் வாய்ஸ் சேனல் உங்களுடன் துணையாக இருக்கும் பொழுது குரூப் 4 தேர்வில் உங்கள் வெற்றி நிச்சயம். All the best.